பார்த்தவர்கள் பரவசமடைந்தனர். இதுவரை இப்படி ஒரு பரதநாட்டிய விழாவை பார்த்ததில்லை என்று பாராட்டி மகிழ்ந்தனர். சென்னை பெரவள்ளூரில் 300 ஆண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு தான்தோன்றியம்மன் திருக்கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை மாலை கலாட்சேத்ரா நாட்டியக் கல்லூரி மாணவி திருமதி மகேஸ்வரி வெங்கடேஷ் நடத்தும் சாவித்ரி பரதநாட்டியாலயா பள்ளியின் நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு பாடலுக்கும் மாணவியரின் அந்த அசைவுகள் கண்டு பார்வையாளர்கள் பரவசமடைந்து பாராட்டினர். மனதில் உறுதி வேண்டும் என்ற மகாகவி பாரதியாரின் பாடல் வரிகளுக்கு குழந்தைகளின் ஆடிய ஆட்டம் காண்போரை வியக்க வைத்தது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பாக நடனமாடிய குழந்தைகளை தான்தோன்றியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் பிரபாகர் ரெட்டி பாராட்டி பரிசுகள் வழங்கினார். கோவில் அர்ச்சகர் பாலன், சமூக ஆர்வலர்கள் லாவா முரளி, சந்திரசேகர் ராவ் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். முடிவில் சாவித்திரி பரதகலா நாட்டிய பள்ளியின் மேலாளர் கேசவன் நன்றி தெரிவித்தார்.
கிருஷ்ணா சரணாகதம் கிருஷ்ணா மதுராபுரி சதனா மிருதுவதனா மதுசூதனா
ஒரு 15 பர்ஃபார்மன்ஸ் மார்க்கம்னு சொல்லக்கூடிய ஐட்டம்ஸ்ல ஒரு 15 பர்ஃபார்மன்ஸ் குழந்தைங்க எல்லாம் ஆடினாங்க. கிருஷ்ணன் பத்தி, சிவன் பத்தி, ஒவ்வொரு கடவுள் மேலையும் நம்மளுடைய பாரம்பரியமான முறையில நம்ம எப்படி எப்படியெல்லாம் நம்ம இந்த கலையை நம்ம வளர்த்துருக்கோம் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கும் இந்த வயசுல இருந்தே தெரியுற மாதிரி கதைகள் மூலமாகவும் இந்த மாதிரி பாடல்கள் மூலமாகவும் தெரியுற மாதிரி இந்த பர்ஃபார்மன்ஸ் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இந்த வாட்டி ஒரு 2-3 குழந்தைங்க வந்து மூன்றாவது நான்காவது அந்த மாதிரி வந்து அவங்களோட நிறைவாக டெம்பிள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணினாங்க. ஸோ அவங்களுக்கு சில சர்டிஃபிகேட்ஸ், மொமெண்டோஸ் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ இந்த மாதிரி எங்களுடைய ஸ்தாபனத்துக்கு இவ்வளோ ஒரு வரவேற்பு, நிறைய பேரண்ட்ஸ் ஒத்துழைச்சிருக்காங்க. பேரண்ட்ஸ் அது இல்லாம மற்ற நிறைய கோவில் நிர்வாகிகள் எல்லாருமே ஒரு உறுதுணையா இருந்ததால மட்டுமே தான் இந்த நிகழ்ச்சியை எங்களால் சக்சஸ்ஃபுல்லா நடத்த முடியுது. இந்த மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சியில மேற்கொண்டு கொண்டு வரவும் முடியும். அதுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லணும். Thank you so much.
குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக, குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன், கண்டு கூடுமாய் வீணைகள் யாவும் வெல்வேன்.
என்னோட லட்சியம் இந்த கலை அழியாம பாரம்பரிய முறைப்படி எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்ன்றது. நிறைய பேர் வந்து பாரம்பரிய முறைப்படி படிக்கிறாங்களா எனக்கு தெரியல. நாங்க படிக்கும் போதெல்லாம் வாய்ப்பாட்டு பாடிதான் இதை எடுப்பாங்க கிளாஸஸ். இப்ப நிறைய பேர் வாய்ப்பாட்டு பாடி அந்த கிளாஸஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. ஆனா இப்பவும் என் கிளாஸ்ல ஒரு ஜதீஸ்வரமா இருக்கட்டும், ஒரு வர்ணமா இருக்கட்டும், எந்த ஒரு உருப்படி அவங்க பண்ணினாலும் அதை பாடி அதனுடைய அர்த்தம் தெரிஞ்சு அந்த தாள நயத்தோட நாங்க கற்றுக் கொடுக்கிறோம். ஸோ அது வந்து எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்.